சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, ஃபயர் குவாலிட்டியில் ஜோடி சினை மாடுகள் விற்பனைக்காக இருக்குங்க. ஒரு செவல ஜெர்சி மாடு, ஒரு ஹெச்எஃப் கிராஸ் மாடுங்க. இப்படி இரண்டு மாடுகள் விற்பனைக்காக இருக்குது. இந்த மாடுகள் இரண்டும் கறவை என்ன சொல்கிறாங்க, என்ன விலையில் இருக்குது, என்ன பல்லில் இருக்குது, என்ன ஈத்தில் இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு நாலு நிமிஷம் வீடியோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளர் கால் பண்ணி பேசி இந்த இரண்டு மாடுகளையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாம இந்த செவலை மாட்டுக்கான டீட்டெயிலை பார்த்துடலாங்க. சூப்பர் குவாலிட்டி ஜெர்சி மாடுங்க. சும்மா நறுக்குன்னு இருக்குது மாட்டோட உடலமை பார்க்கறதுக்கு. ஃபயர் குவாலிட்டி மாடுங்க. மாடு ஒரு மாடு வாங்கினாலும் இப்படி வாங்கணும் நண்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்குங்க. இந்த மாட்டுக்கான ஈத்தை பொறுத்த அளவில் இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு வாரம் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இந்த மாட்டுக்கான கறவை அப்படின்னு நான் பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு பதினேழு லிட்டர் கேரண்டியாக கறக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. மடி அமைப்பும் அதை தாங்க சொல்லுது. காரணம் என்னென்னா இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குது. செம்மையாக மடி எடுத்தால் மாடு கண்ணு இறங்கும். மாட்டோட அளவு உயரம் எல்லாமே பக்காவாக இருக்குங்க. பத்து பொருத்தமும் பக்காவான மாடாக இருக்குது. நல்ல பேக் வெயிட்டோடு இருக்குது, நல்ல நைஸ் தோல் இருக்குது, நல்ல உயர நீள அகலத்தில் இருக்கக்கூடிய மாடு. அதே எந்த அளவுக்கு உடல் அமைப்புலாம் இருக்குது அதே மாதிரியே மடி அமைப்பும் இந்த மாட்டுக்கு நல்லாவே அமைஞ்சிருக்குங்க. காம்பு இடைவெளியும் ரொம்ப சூப்பராக இருக்குது. முகலட்சணமும் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. மாட்டை பொறுத்த அளவில் நல்ல ஒரு லட்சுமி கடாட்சமான முகலட்சணத்தில் ஒரு அற்புதமான மாடாக இருக்குது. மாட்டோட பல் பார்த்தோம்னா அரைக்கடையாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. பதினேழு லிட்டர் கறவை கேரண்டி, நல்ல ஒரு குவாலிட்டி மாடு, சுழி சுத்தத்தோடு இருக்கக்கூடிய மாடு. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நாம் பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்தால் விற்பனைக்காக வந்திருக்கு. நான் சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் லொக்கேஷனை கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் எஸ்ன்னு சொல்லுங்கள். இந்த மாடு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடாக இருக்கும். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்கன்னா ரூபாய் எழுபத்தி நாலாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இதுதான் இந்த மாட்டுக்கான டீட்டெயில். டிரான்ஸ்போர்ட் வாடகைக்கு இன்னொரு மாடு வேணும்னா அதையும் பாருங்கள். சும்மா ஃபயராக இருக்குது, நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நான் பார்த்தோம்னா இதுவும் இரண்டாம் ஈத்து சினை மாடு தாங்க. இதுவும் அரை கடையில் இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. ஹெச்எஃப்ல கிராஸான மாடுங்க. ஆல் பிளாக் மாடுங்க. ஃபயராக இருக்குது மாட்டோட உடல் அமைப்பு. என்ன உயரத்தில் இருக்குது பாருங்கள். மாடு பார்க்கறதுக்கு நல்ல உயர அகலத்தில் இருக்கக்கூடிய அதிக கறவை திறன் கொண்ட மாடுங்க. மொத மாட்டை விட மூணு லிட்டரு கறவை சேர்த்து கறக்குன்றாங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டுக்கான காம்பு இடைவெளியும் ரொம்ப அற்புதமாக இருக்குது. நல்லா அரடி கேப்பில் இருக்குங்க. ஆல் பிளாக்ல ஒரு அற்புதமான மாடு. ஆல் பிளாக் மாடும் நிறைய நண்பர்கள் கேட்டு வாங்குவாங்க. சிலருக்கு எனக்கு கருப்பு மாடு தான் வேணும்னு கேட்டு வாங்குறதும் நிறைய நண்பர்கள் இருக்காங்க. அந்த மாதிரியானவங்களுக்கு இந்த மாடு ரொம்ப பொருத்தமாக இருக்கும். அதிக கறவை திறன் கொண்ட ஹெச்எஃப்ல கிராஸான மாடாக விற்பனைக்காக இருக்குது. கிளி கொம்பு மாடுங்க. விருப்பமுள்ள நபர்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாங்க. காம்பு இடைவெளி நாலு காம்பில் நல்லா பால் வருதா, மாட்டுக்கு சுழி சுத்தமாக இருக்கா, மாடு மடியில் கை வச்சா உதைக்குதா முட்டுதா, இது எல்லாமே தான் ஒரு மாட்டுக்கு செக் பண்ணி எடுக்கணும். அந்த மாதிரி நீங்கள் நேரில் போய் பார்த்து மாட்டை எடுத்துக்கலாங்க.
இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணு என்ன ஒரு வாரம் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரே டெலிவரி டைம் தாங்க ரெண்டு மாடுமே. ஒரு மாடு பதினேழு லிட்டர் கறவை, ஒரு மாடு இருபது லிட்டர் கறவை, டோட்டலாக ஒரு முப்பத்தேழு லிட்டர் கறவைக்கு ஏற்ற ரெண்டு அற்புதமான மாடுகளாக விற்பனைக்காக இருக்குங்க. இந்த மாடுமே சுழி சுத்தம் தான், மடிக்கூச்சம் கிடையாது அப்படின்னு தான் சொல்லியிருக்காருங்க. நல்ல குவாலிட்டி மாடு. ரெண்டு மாடுமே அரைக்கடை பல்லில் இரண்டாம் ஈத்துக்கு கன்றுன்ற மாடுகள் தாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் எழுபத்தேழாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. மொதல் மாடு எழுபத்தி நாலாயிரம். ஜோடி மாடுகளாக எடுக்கிறீங்க அப்படின்னா இன்னும் ஒரு ஆயிரம் ஐநூறு அனுசரித்து வாங்கிக்கலாம். லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு மாடுகளாக எடுங்க. ஒரு வண்டி வாடகை அப்படியே ஒரு கம்மியான மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் ஆகும். ரெண்டு மாடுகள் வீட்டுக்கு வந்த மாதிரி இருக்குங்க. ஸோ உங்கள் ஒப்பீனியன் தாங்க. நேரடியாக நண்பர் ஹரி அவர்களை கான்டாக்ட் பண்ணி பேசி இடைத்தரகர் ஏதும் இல்லாமல் ஐயாயிரம் பத்தாயிரம் ஏமாறாமல் நேரடியாக மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.